வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பாதாம் பிசினில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல பாதாம் பிசின் அப்படின்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். பாதாம் மரத்திலிருந்து வடியக்கூடிய கம், கோந்து அல்லது பிசின் அப்படின்னு நம்ம அதை வந்து சொல்லுவோம். இதில் வந்து எண்ணற்றமான ஆரோக்கியமான நன்மைகளும் இருக்குது. ஸோ இது பொதுவாக எங்கெங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு ஆசியா, ஈரான், இந்தியா, பாகிஸ்தானில் வந்து கிடைக்கும். பாதாம் பிசினில் 92.3% கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது, 2.4% வந்து புரதச்சத்து இருக்குது மற்றும் 0.8% கொழுப்பு சத்து இருக்குது. மேலும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பாதாம் பிசினில் பொட்டாசியம், கால்சியம், சோடியம், இரும்பு சத்து, மெக்னீசியம் சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய கணிசமான அளவுக்கு போதுமான அளவுக்கு வந்து அடிப்படையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. மரத்திலிருந்து வெளியேறக்கூடிய பிசினை வந்து கத்தியில் வெட்டி எடுப்பாங்க. அதுக்கு வந்து சுவையும் மணமும் கிடையாது. அதை நம்ம அப்படியே சாப்பிட முடியாது. அது இயற்கையானதாக இருக்கும், தண்ணீரில் கரையக்கூடியதாக இருக்கும். அதை வந்து காய வைத்து மார்க்கெட்டுக்கு வந்து அனுப்பிடுவாங்க. இப்போ ஜெல்லி போல் இருக்கக்கூடிய இந்த பாதாம் பிசினை காய வச்சோம் அப்படின்னா அது கட்டி ஆகிடும். பார்க்கறதுக்கு அந்த பனங்கற்கண்டு போல இருக்கும். இப்போ மரத்தில் வந்து கொஞ்சம் இலைகளும் பூக்களும் இருக்கும். இலையுதிர் காலங்கள் இருக்கக்கூடிய அந்த டைமில் தான் இந்த பாதாம் பிசினை வந்து வெட்டி எடுப்பாங்க. காய்ந்த பாதாம் பிசினை ஊற வைத்து தான் நம்ம பயன்படுத்தணும். ஊற வைத்து எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடலை இயற்கையான முறையில் குளிர்விக்கக்கூடியது பாதாம் பிசின். பாதாம் பிசின் வந்து அல்சர், அசிடிட்டி, வயிற்று உப்புசம், வயிற்று எரிச்சல், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு உடல் அதிகமாக வெப்பமாக இருக்கிறது, அதாவது உடல் சூடாக இருக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த இப்போ பாதாம் பிசின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த குளிர்விக்கக்கூடிய திறன் வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய சூட்டை வந்து குறைச்சிரும். மூல நோய் கொண்டவர்கள் கூட பாதாம் பிசின் வந்து நன்மைகளை பெற முடியும். உடலினுடைய அதிக சூட்டுகளை அது தணிக்கிறதன் மூலமாக செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்து எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நம்ம வந்து ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது தான் பாதாம் பிசின். இப்போ உடல் எடை வந்து உங்களுக்கு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பாதாம் பிசினை எடுத்துக்கலாம். பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவான முறையில் உங்களுடைய உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு பாதாம் பிசின் வந்து ஹெல்ப் பண்ணும். பாதாம் பிசின் உடல் எடையை அதிகரிக்க செய்யறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய அந்த 90% கார்போஹைட்ரேட்டுகள் தான். இதனால் அது உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பாதாம் பிசினை பாலில் சேர்த்து பருகும்போது ஒல்லியானவர்கள், நோய்வாய்ப்பட்டு உடல் எடை ரொம்பவே மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் உடல் எடையை அதிகரித்துக் கொள்ளலாம். அந்த நோய்களிலிருந்தையும் மீண்டுக்கலாம். அந்த நோயால் உடல் இழந்த ஒட்டுமொத்த பலத்தையுமே பாதாம் பிசின் மீட்டு கொடுக்கும். இதனால தான் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடை தூக்குபவர்கள்லாம் பாதாம் பிசினை அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதிகமாக வந்து பார்த்தோம்னா ஸ்ட்ரென்த் வந்து தேவைப்படும். உடல் வந்து நரம்புகள், எலும்புகள், தசைகள் எல்லாமே அவங்களுக்கு வந்து வலுவாக இருக்கணும். ஒட்டுமொத்த உடலுமே அவங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ பாதாம் பிசினில் சாப்பிடக்கூடிய அந்த பிசின் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இப்போ பாதாம் பிசின் வந்து உங்களுடைய உடல் எடையை அதிகரிக்கும். இதன் மூலமாக அதிக எடையுமே நீங்கள் தூக்கலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னாலும் ஆரோக்கியமான முறையில் கட்டுக்கோப்பாக உங்களுடைய உடல் எடையை நீங்கள் கரெக்டாக வந்து பராமரித்துக் கொள்வதற்கு, அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பை வந்து குறைக்கக்கூடியது பாதாம் பிசின். பாதாம் பிசின் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்ஸை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய இன்சுலினுடைய அளவையுமே முறைப்படுத்தும். பாதாம் பிசினை உணவுகளில் வழக்கமாக எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா உடலில் தேங்கி இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பை குறைக்கிறதோட அந்த உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தினுடைய அளவையுமே வந்து உங்களுக்கு பராமரிக்கும். இதன் மூலமாக ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து உங்களுக்கு அகற்றப்படும் பொழுது ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால் இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் இதய ஆரோக்கியத்திற்குமே வந்து பார்த்தோம்னா அந்த இதய நோய்கள் எதுவும் வராமல் தடுக்கப்படுவதற்கு, கொழுப்பை இந்த தேவையில்லாத கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் குறைக்கிறதுக்கு பாதாம் பிசின் ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது பாதாம் பிசின். பாதாம் பிசின் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் புரதங்கள், மினரல்கள் இது எல்லாமே நரம்பு மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தை உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு பலப்படுத்தும். அதாவது இம்யூன் பவர், அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி, இந்த மாதிரி ஜலதோஷம் பிரச்சனை இது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து குணப்படுத்தும். அந்த பிரச்சனைகள் ஏற்படாமலும் பாதுகாக்கும். அதே போல் சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள் எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாமல் பாதுகாக்கக்கூடியது தான் பாதாம் பிசின். அப்போ உங்களுக்கு புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாத அளவுக்கு ஒட்டுமொத்தமாக உங்களுடைய அந்த இம்யூன் சிஸ்டத்தையே, நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்திக் கொள்வதற்கு பாதாம் பிசின் உதவி புரியும். வயசாகக்கூடிய அந்த தோற்றத்தை தள்ளி போடுவதற்கு பாதாம் பிசின் ஹெல்ப் பண்ணும். இப்போ சருமத்தை வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து பாதுகாக்கக்கூடியது பாதாம் பிசின். அப்போ இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா இளம் வயதிலேயே வயசான தோற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய புரதம் அதெல்லாத்தையுமே வந்து உடைச்சிரும். சருமத்தில் வந்து கோடுகளான தோற்றத்தை ஏற்படுத்தி இறந்த செல்களை அதிகரிச்சிரும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோலஜன் உற்பத்தி உங்களுக்கு கம்மியாகிறதால ரத்த ஓட்டம் சருமத்தில் பாயாத போது வறட்சியான சரும தோற்றம் தென்படும், சுருங்கிய தோலமைப்பு, வயதான ஒரு தோற்றம் தென்படும். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகளை அகற்றிக் கொள்வதற்கு போது முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான தோற்றம், தோல் சுருங்கிய அமைப்பு இதெல்லாமே எதுவுமே இருக்காது. கோலஜன் உற்பத்தி மேம்படுத்தப்படும். சருமத்தில் வந்து ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது அந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ், புரதம், ஆன்டி ஆக்சிடென்ட்களை பாதாம் பிசின் கொடுத்து அந்த வயதான தோற்றத்தை தள்ளி போடும். இதனால் உங்களுடைய ஏஜ் நீங்கள் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எங்கே தெரிய ஆரம்பிப்பீங்க பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ளும் போது. தசைகளை வலுப்படுத்தக்கூடியது பாதாம் பிசின். பாதாம் பிசின் உடல் வலி மற்றும் முதுகு வலிகளை குணப்படுத்துது. இதனால தசைகள் வந்து நமக்கு வலுப்பட ஆரம்பிக்கும். இது உடல்ல ஆரோக்கியமான தசைகள் உருவாகுவதற்கு வழிவகுக்கும். இப்போ உங்களுக்கு ஏதாவது தசை பிடிப்பு இருக்கு அப்படின்னா நீங்கள் பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ளும்போது சரி பண்ணிடும். தசை நார்கள் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப தளர்ந்து போகுது அப்படின்னா அந்த ப்ராசஸ்லேருந்து உங்களை விடுபட வைத்து தசை நார்கள் ஓவராலாக வந்து இறுக்கமாகவும் இல்லாமல் கரெக்டான லெவலில் தசை நார்களுடைய இயக்கம் இருக்கும். தசைகளினுடைய இயங்கு செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு அந்த தசைகள் சார்ந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. வலுவான தசை அமைப்பை பெறுவதற்கு, தசைகளை வலுப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ நமக்கு இந்த பருவகால பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுது அப்படின்னா அந்த பருவகால பிரச்சனைகளை போக்கக்கூடியது பாதாம் பிசின். இருமல், சளி மற்றும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நமக்கு இந்த குளிர்காலம், மழைக்காலம் ஏதாவது சீசன் வந்து கோடை காலத்துலேருந்து கன்வெர்ட் ஆகும்போது நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நமக்கு க்யூர் பண்ணுறதுக்கு பாதாம் பிசின் ஹெல்ப் பண்ணும். அப்போது குளிர்விக்கக்கூடிய உட்பொருட்களை கோடைக்கால சரும வறட்சியை போக்குவதற்கு, அதே போல் பார்த்தீங்கன்னா சீசனலாக உங்களுக்கு ஏதாவது புதுசாக நோய் வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் அப்படின்னா அது சருமம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து இப்போ நீங்கள் கோடை காலங்களை விட்டு குளிர்காலத்துக்கு மாறும்பொழுது, மழைக்காலங்களுக்கு மாறும்போது ஏற்படக்கூடிய ஜலதோஷம், சளி, இருமல் பிரச்சனை, இது மாதிரி ஏதாவது இருக்குது, ஜுரம் எல்லாம் வருது அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகளை க்யூர் பண்ணுறதுக்குமே பாதாம் பிசின் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சருமத்தில் ஏற்படக்கூடிய காயங்களை வந்து உங்களுக்கு விரைந்து குணப்படுத்தக்கூடியதற்கு வந்து பாதாம் பிசின் ஹெல்ப் பண்ணும். ஸோ ஆனால் இதுக்கு காரணம் பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் தான். ஸோ இந்த ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் சருமத்தில் இருக்கக்கூடிய காயங்களை விரைந்து குணப்படுத்துது. இது பல்வேறு சரும நிலைகளுக்கு உதவிகரமாக இருக்குது. இது சரும அழற்சி, வீக்கம், ரேஷ்கள், முகப்பொருட்கள், தொற்றுகள் மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை வந்து குணப்படுத்துது. அப்போ நம்ம வந்து இந்த பாதாம் பிசின் எடுத்துக்கிட்டோம்னா கோடை காலத்தில் சருமத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அழகு சாதன பொருட்களை இதை பயன்படுத்தலாம். இப்போ வெயிலால் ஏற்படக்கூடிய கட்டிகளையுமே இந்த பாதாம் பிசின் வந்து உங்களுக்கு க்யூர் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நன்மைகள் எல்லாமே நீங்கள் பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ளும் போது ஏற்படும். ஆனால் நீங்கள் பாதாம் பிசினை அளவாக தான் எடுத்துக்கொள்ளணும். ஒருவேளை நீங்கள் பாதாம் பிசினை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய உடலை நச்சுக்களை அதிகரிச்சிடும்ன்றதை நீங்கள் கவனமாக தெரிந்து கொள்ளுங்கள். பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய பண்புகளானது நம்மளுடைய உடலில் நச்சுக்களை அதிகரிக்க செய்யும். இதன் காரணமாக பாதாம் பிசினை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது மூச்சு திணறல், நரம்பு கோளாறுகள் போன்ற பாதிப்புகள் வந்து ஏற்படலாம். உடலில் வீக்கம், வாயு போன்ற பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். சில நபர்களுக்கு செரிமான பிரச்சனைகளுமே இது ஏற்படுத்தும். ஸோ என்னதான் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்தாலும் இந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக அளவோடு தான் பாதாம் பிசின் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இப்போ பாதாம் பிசின் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக பாதாம் பிசினை பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாதாம் பிசினை வந்து உட்கொள்வதற்கு முன்னாடி மருத்துவரை அணுக வேண்டும் அப்படின்னு பரிந்துரைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பாதாம் பிசினை சிறிய அளவில் உட்கொள்ள வேண்டும் அப்படின்னு பரிந்துரைப்பாங்க. ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க பாதாம் பிசினை குறைவாக எடுத்துக்கொள்ளணும். ஏன் அப்படின்னா நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுக்கு வந்து அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் சார்ந்த பிரச்சனைகளை அதிகப்படுத்திடலாம். அது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தி குடல் வீக்கம், வாயு பிரச்சனை இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி சில நேரங்களில் மயக்கத்தை கூட அது உங்களுக்கு வந்து ஏற்படுத்திடக்கூடும். ஸோ அதனால் உடலுக்கு வந்து நன்மைகளை தரக்கூடிய எதுவாக உணவு, எந்த ஒரு உணவுகளாக இருந்தாலும் அது அளவாக தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால் பாதாம் பிசினையும் நீங்கள் அளவோடு சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.